தமிழர் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் அரூர் தாலுகா தாசரஹள்ளி பஞ்சாயத்து தலைவி தமிழ்ச்செல்வி ரங்கநாதன் அவர்களை நேர்காணலில் சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் மேடம், உங்களை நீங்கள் அறிமுகம் செய்துக்கோங்க மேடம்.
வணக்கம் சார். என் பெயர் R. தமிழ்ச்செல்வி ரங்கநாதன். தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் ஒன்றியம் தாசரஹள்ளி பஞ்சாயத்து தலைவர்.
ம்.
மேடம், நீங்கள் என்னென்ன பணிகள் வந்து இதுவரையும் நிறைவாக செஞ்சுருக்கீங்க?
தாசரஹள்ளி பஞ்சாயத்து பொறுத்த வரைக்கும் அது தேசிய ஊரக வளர்ச்சி திட்டம், அதுக்கப்புறமா இது ஜல்ஜீவன் குடிநீர் திட்டம், பண்ணை குட்டை அமைத்தல் திட்டம், அப்புறம் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், அப்புறம் மரம் செடி வளர்த்தல் திட்டம், சாலைகள் சீரமைப்பு திட்டம் ஆகியவற்றை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம்.
தருமபுரி மாவட்டத்தை சார்ந்து அரூர் தாலுகா தாசரஹள்ளி பஞ்சாயத்தில் தலைவர் தமிழ் தமிழ்ச்செல்வி ரங்கநாதன் அவர்களை நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம் மக்களுக்காக நான் நிகழ்ச்சிக்கு.
தமிழ்ச்செல்வி ரங்கநாதன்.
அது இல்லாமல் ஒன்றிய பொருளாளராக திமுகவில் வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாரு.
திமுக.
அவரை ஒரு சின்ன நேர்காணலுக்காக தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஐயா வணக்கம். ரங்கநாதன் ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம், வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஐயா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்துட்டுருக்குது.
ஆமாம்
இதில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த வழக்கறிஞர் மணின்றவரை அறிவிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
உங்கள் கட்சியை சார்ந்து அவருக்காகவும் தனிப்பட்ட முறையில் கட்சியை சார்ந்தும் எந்த மாதிரியான ஒரு பணியை நீங்கள் இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எதிர்பார்க்க ஆசைப்படுறீங்க, வேலை செய்ய?
இல்லை, தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் ஆசீர்வாதம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆ மணி அவர்கள் மிகவும் நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடு செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு வேட்பாளர். அவர் வெற்றி பெற நூறு சதவீதம் வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மேலும் நம்ம பண்ணுற பஞ்சாயத்து ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும், நம்ம மொரப்பூர் ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலான முறையில் பொதுமக்களுடைய கருத்து கணிப்பிலிருந்தும் நம்ம உள்ளூர் பஞ்சாயத்து சார்பிலிருந்தும் அவருக்கு முன் முன்பை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்து கொடுப்போம்.
உங்கள் ஒன்றிய தலைவர் வந்து எந்த மாதிரியான பணியை இப்போ வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறார் இந்த தேர்தலுக்காக?
ஒன்றிய தலைவர்னா ஒன்றிய ஒன்றிய செயலாளருடைய பணி இந்த கட்சி பணியை சிறப்பாக செயல்படுத்துகிறார்.
செங்கம்.
எல்லா கிளைகளுக்கும் சென்று எல்லாரும் அரவணைத்து இந்த B L two, B L C, B L A அவர்கள் எல்லாம் நல்ல முறையில் அரவணைத்து மாவட்ட செயலாளர் ஒத்துழைப்போடு நல்ல சிறப்பான முறையில் மாவட்ட செயலாளர் மிகவும் பாடுபட்டு இந்த வேலைகளை சிறப்பாக செயல்படுத்தி முடித்து தமிழக முதல்வரின் ஆணைக்கு இணங்க செயல்படுதல் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவருடைய சிற செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கிறது. ஒன்றிய குழு தலைவர் மற்றும் ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் அவருடைய பணியும் சிறப்பாக இருக்கிறது.
சரிங்க ஐயா.
ம்.
இப்போ தாசரஹள்ளி பஞ்சாயத்து தலைவியாக உங்கள் மனைவி வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த பொது வாழ்க்கையில் வந்து எப்படியெல்லாம் நீங்கள் ஊடுருவுனீங்க?
இந்த பொது வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வகையில் பயன்படக்கூடிய ஒரு மனிதராக இருக்கணும்னு நான் முயற்சி பண்ணி கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த பதவிக்கு வந்தேன்.
ஆ.
இருந்தாலும் பதவி வரும்போது மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணங்கள் அதிகமாக இருந்ததுனால நம்மளால் முடிஞ்சது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதில் பதவியேற்ப பதவி எடுத்தோம்.
ஆ.
பதவியேற்பு இருக்கும்போது கொரோனா ஆரம்ப காலமாக ஆயிடுச்சு. கொரோனா காலத்தில் இருக்கும்போது பொதுமக்கள் மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அதாவது பல வகையான ஒரு பொருட்கள் கிடைக்காம எல்லாமே இல்லாமல் ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்படும்போது நம்மளால் முடிஞ்ச உதவி நம்ம பஞ்சாயத்து சம்மந்தப்பட்ட அனைத்து வீடுகளுக்குமே நானூறு வீடுகளுக்குமே வீடு வீடாக சென்று அவர்களுக்கு வேண்டிய காய்கறி வசதிகள் எல்லாமே செய்து கொடுத்தோம்.
ம்.
எல்லாமே நல்ல முறையில் செய்து கொடுத்தோம்.
பரவாயில்ல.
மருத்துவ வசதியும் சுகாதாரத்துறையிலேருந்து நல்ல சிறப்பாக செயல்படுத்த படுத்துனாங்க.
ஓகே.
ஒன்றிய செ ஒன்றிய குழு தலைவரும் நம்மளுக்கு துணையாக இருந்து கொரோனா நேரத்தில் துணையாக இருந்து அவர்களுக்கு ஸ்வீட்டு பிஸ்கட்டு பன்னெல்லாம் கொடுக்குறதுக்கு உதவியாக இருந்து பண்ணி கொடுத்தாரு. அவரும் நம்ம ஒத்துழைப்பில் பண்ணி கொடுத்தாரு ஒன்றிய குழு தலைவரும்.
சரிங்க. சரிங்க, உங்களுடைய பணி நன்றாக தான் போயிட்டுருக்கு.
ம்.
இன்னொன்று, பஞ்சாயத்தில் என்னென்ன திட்டங்கள் வந்து அதை நடைமுறைப்படுத்திருக்கீங்க?
பஞ்சாயத்தில் தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்திலேருந்து பல சாலை வசதி மற்றும் தேவையான ஊருக்கு தேவையான ம மக்கள் நூறு நாள் வேலை திட்டத்திற்கான ஏற்பாடுகளை செய்து நூறு நாள் வேலை திட்டத்தில் சிறப்பாக அனைவருக்கும் தேவை என்கின்ற முறையில் சிறப்பான முறையில் அவர்கள் வேலை கொடுத்து நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க.
மேலும் அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் தமிழக முதல்வரால் அறிமுகப்படுத்தப்பட்ட அண்ணா மறுமலர்ச்சி திட்டம்ன்றது ஒன்று வந்து சிறப்பாக நம்மளுக்கு வந்த இரண்டு இருபத்தொரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேயே நமக்கு வந்தது.
ம்.
அந்த சாலை வசதி, அப்புறம் கள தானிய கள வசதி, அப்புறம் ஏரி தூர்வாரி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஏரி கரை கட்டுதல், இந்த மாதிரிலாம் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் நம்மளுக்கு கொடுத்தாங்க. தமிழக முதல்வரால் வரப்பட்ட வேலைகள் எல்லாமே சிறப்பான முறையில் செய்து சிறப்பான முறையில் செய்து கொடுத்தோம். ஒன்றிய செயலர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு இடிடி செங்கண்ணன் அவர்கள் ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர், அவருடைய பணிகள் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அல் எல் எல்லோரையும் அரவணைத்து ஒரு நல்ல முறையில் கட்சியின் வேலைப்பாடுகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெறுவதற்குண்டான முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக ஒரு மாதத்துக்கு முன்பே முன்பே எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பாராளுமன்ற வேட்பாளர் தமிழக முதல்வர் அறிவித்தவுடன் அவருடைய செயல்பாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உடனே உடனாக எல்லா கிளை பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் அனைவருக்கும் தகவல் கொடுத்து அவர்களை ஒரு நல்ல முறையில் வேலை வேலைப்படுத்தி வெற்றி பெறத்துக்குண்டான ஏற்பாடுகள் வாக்கு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அண்ணன் இடிடி செங்கண்ணன் அவர்கள் ஒன்றிய செயலாளர்.
சரிங்க. சரிங்க.
ஆ
அடுத்தது இன்னொன்று என்னென்னா, இப்போ உங்கள் பகுதி வாழ் மக்கள் பகுதியில் கஞ்சா புழக்கன்ற இளைஞர்கள் அதிகமாக அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க.
ம்
உங்கள் பகுதியில் அந்த மாதிரியான யாராவது இருக்கிறாங்களான்றது?
நம்ம பகுதியில் அதிகமான மது பழக்கத்துக்கோ கஞ்சா பழக்கத்துக்கோ அதிகமான ஆட்கள் அடி அடிக்ட் ஆகக்கூடிய சூழ்நிலையில் இங்கே யாரும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஓரிரு ஆட்கள் ஏதாவது தவறுதலான முறையில் வெளியூரிலிருந்து இங்கே வந்து யாராவது தவறுதலான முறையில் ஆட்களை அப்படி அறிமுகப்படுத்தி நடந்த செய்து கொண்டிருந்தால், தவறு செய்து கொண்டிருந்தால் அவர் உடனடியாக காவல்துறை நல்ல முறையில் வந்து நடவடிக்கை எடுத்து அவருக்கு உண்டான அதை நிறுத்துவதற்குண்டான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு சிறப்பாக செயல்படுகிறார்கள். காவல்துறையும் நல்ல ஒரு காவல்துறை பொறுப்பாளர் காவல்துறையினரும் வந்து நல்லபடியில் அதில் நிறு நிறுத்துவதற்கு உண்டான ஏற்பாடு செய்து நிறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
சரிங்க. இப்பொழுது பார்த்தீங்கன்னா பாக்கு, இந்த போதைப் பொருளுக்கான பாக்கு இந்த மாதிரியெல்லாம் வந்து கடைகளில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உங்கள் பஞ்சாயத்தில் நிப்பாட்டுவீங்களா?
பஞ்சாயத்துலன்னா மேக்ஸிமம் இரண்டு மூன்று முறை காவல்துறை வந்து அதை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவர்கள் எல்லாமே இருக்கக்கூடாது என்று அதில் அப்புறப்படுத்தினார்கள். அப்புறப்படுத்தி இதுவரையில் நம்ம நம்ம ஏரியாவில் அதில் இல்லை. மளிகை கடையை பொறுத்த வரைக்கும், தேநீர் கடையிலையும் பொறுத்த வரைக்கும் எங்கேயும் அந்த பாக்கு, பான் பராக்கு, கஞ்சா அது சம்மந்தப்பட்ட பொருட்கள் தாசரஹள்ளி ஊராட்சியில் எந்த ஒரு க மளிகை கடையிலையோ, தேநீர் கடையிலையோ, இல்லது ஒரு டீ இந்த கடையிலையோ எந்த கடையிலையும் அந்த பொருட்கள் இல்லை. எல்லாமே காவல்துறை நடவடிக்கை எடுத்து எல்லாத்தையும் அதை எடுத்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். அப்புறப்படுத்தி அவருக்கு உண்டான தண்டனையும் கொடுத்தார்கள்.
சரி, எங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி இந்நிகழ்வில் பங்கேற்ற தமிழ்ச்செல்வி ரங்கநாதன் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி.